ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு வீரரை அணியில் எடுக்கலை அப்படின்னா நான் வந்து இந்த தொடரில் விளையாட முடியாது அப்படின்னு கேப்டன் Suryakumar Yadav அவர்கள் போர்க்கொடி தூக்கி இருப்பது கௌதம் கம்பீர் மற்றும் சீனியர் வீரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தற்போது அவருடைய முடிவின் காரணத்தினால ஒரு முக்கியமான வீரர் இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் தற்போது இந்திய அணிக்காக விளையாட போகிறாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரை இந்திய அணி இழந்ததுக்கப்புறம் இந்தியா மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுச்சு. அதுலேயும் குறிப்பாக மூன்று விதமான ஃபார்மேட்களுக்கும் தனித்தனியான வீரர்களை வச்சு தனித்தனியான கேப்டன்களை நியமித்தா மட்டும்தான் ஒரு ஃபார்மேட்டில் நல்ல கவனம் செலுத்தி அதில் வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் கௌதம் கம்பீர் அவர்கள் தலைமை பயிற்சியாளராக பதவியேற்றதில் இருந்து தான் இந்தியா இது மாதிரியான தொடர்களை இழக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீது குற்றம் சுமத்தப்பட்டுச்சு. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணிக்கு எதிராக இந்தியா ஐந்து போட்டியில் கொண்ட டி டுவெண்ட்டி தொடர் மற்றும் மூன்று போட்டியில் கொண்ட ஒரு நாள் தொடரில் விளையாட இருக்காங்க. அதற்கான ஸ்குவாடும் தற்போது சமீபத்தில் அறிவிச்சாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட், டி நடராஜன், சிவம் தூபே போன்ற வீரர்கள் அணியில் எடுக்கப்படாதது அனைவருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களும் முதல் தர போட்டிகளில் சிறப்பான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. அதே போல் நடராஜன் அவர்களும் தொடர்ந்து நெட் பவுலராக மட்டுமே இந்திய அணியில் தக்க வைக்கப்படுறாங்களே தவிர அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா சிவம் தூபே நல்ல ஒரு ஃபார்மில் வந்து இருந்தாங்க. சமீபத்தில் நடைபெற்ற டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரை இந்திய அணி வெல்லும் போது அணியில் ஒரு முக்கியமான வீரராக இவங்க இடம் வகிச்சாங்க. ஆனாலுமே இவங்களுக்கெல்லாம் அணியில் வாய்ப்பு கிடைக்காதது கௌதம் கம்பீர் அவர்களுடைய பேச்சின் காரணத்தினால தான் அப்படின்னு பல பேர் அவங்க மீது குற்றம் சுமத்தி கொண்டிருக்காங்க. அதுலேயும் ருதுராஜ் கெய்க்வாட், சிவம் தூபே போன்றவர்கள் சிஎஸ்கே அணியில் விளையாடுவதன் காரணத்தினால தான் இவங்க தோனி மீது இருக்கக்கூடிய காட்டத்தினால அணியில் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுச்சு. இந்த நிலைமையில Suryakumar Yadav அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ருதுராஜ் கெய்க்வாட் அணியில் இல்லை அப்படின்னா இந்த தொடரில் நாங்கள் விளையாட முடியாது அப்படின்னு அவங்க ஓப்பனாக பேசியிருக்காங்க. காரணம், அணியில் வீரர்களை தேர்வு பண்ணுவதில் பிசிசிஐயும் சரி அணியின் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீரும் சரி என்கிட்ட கலந்தாலோசிக்கவே மாட்றாங்க. ஒரு கேப்டனாக இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க என்கிட்ட கண்டிப்பாக கலந்தாலோசித்து விட்டு அதன் பிறகு தான் அவங்க முடிவை எடுக்க வேண்டும். ஒரு கேப்டனாக இதில் என்னுடைய முடிவு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நான் உறுதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரொம்பவே ஆவேசமாக பேசியிருக்காங்க. ருதுராஜ் கெய்க்வாட் தற்போது சமீபத்தில் நடைபெற்ற அனைத்து விதமான முதல் ஃபார்மேட் போட்டிகளிலுமே நல்ல ஒரு ரெக்கார்டை வந்து வச்சுருக்காங்க. டி டுவெண்ட்டி ஒரு நாள் அப்படின்னு இவங்க எல்லா ஃபார்மேட்டுக்குமே ஒரு சூட்டபுளான ஒரு பேட்ஸ்மேன். அப்படி இருக்கும்போது ஒரு திறமையான வீரருக்கு வாய்ப்பு மறுக்கப்படுவது ரொம்பவே ஒரு கொடுமையான விஷயம். இதன் காரணத்தினால தான் நான் வந்து நீண்ட காலமாக சர்வதேச போட்டிகளில் வாய்ப்பு கிடைக்காம ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தேன். நான் தற்போது என்னுடைய முப்பது வயதுக்கு அப்புறம் சர்வதேச போட்டிகளில் விளையாட ஆரம்பித்தாலுமே ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து தற்போது கேப்டன் பதவி வரைக்கும் வந்திருக்கேன் அப்படின்னா எனக்கு கிடைச்ச வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்திக்கிட்டதன் காரணத்தினால தான். அதுபோல் பல வீரர்கள் தற்போது வாய்ப்பு கிடைக்காமலே இருக்காங்க. அதை வந்து நான் பொறுத்து கொள்ள மாட்டேன். திறமையான வீரர்களுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க Suryakumar Yadav. இதன் மூலமாக இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடரில் கண்டிப்பாக தற்போது பிளேயிங் லெவனில் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க Suryakumar Yadav. இதனால் தற்போது ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பாக பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.